திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இன்று திருப்பள்ளியெழுச்சி ஆறாவது நாள். பப்பர வீட்டிருந்துணரும் நின்னடியா, பப்பர வீட்டிருந்து உணரும் நின்னடியா, பந்தனை வந்தறுத்த அவரும் பலரும், பந்தனை வந்தறுத்த அவரும் பலரும், மைப்புறு கண்ணியர் மானுடத்தியல்பின், மைப்புறு கண்ணியர் மானுடத்தியல்பின் வணங்குகின்ற அணங்கின் மணவாளா, வணங்குகின்ற அணங்கின் மணவாளா, செப்புரு கமலங்கண் மலரும் தன் வயல் சூழ், செப்புரு கமலங்கண் மலரும் தன் வயல் சூழ், திருப்பெருந்துறையுறை சிவபெருமானே, திருப்பெருந்துறையுறை சிவபெருமானே. இப்பிறப்பறுத்தெமை ஆண்டருள் புரியும், இப்பிறப்பறுத்தெமை ஆண்டருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே, எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. ஏ. ஏ.